வணக்கம், இது கோவின் டெராட். இந்த டெராட் வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, மிதுன ராசிக்காரவங்களுக்கு மே பதிமூணாம் தேதியிலிருந்து மே பத்தொன்பதாம் தேதி வரை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ஆனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. இது வந்து பொதுவான ரீடிங் தான், சரிங்களா? ஸோ அதனால் உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஆரக்கிள் கார்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். உங்களுடைய first oracle card green tea. அதில் வந்து பார்த்தீங்கன்னா mindfulness, cleansing and productivity. So my so இந்த க்ரீன் டீ எதுக்காக நம்ம குடிப்போம் அப்படின்னா வந்து சிலங்க உடல் குறைக்கிறதுக்கு, நம்மளுடைய எனக்கு வந்து ரொம்ப நான் கொஞ்சம் குண்டாக இருக்கேன், இல்லை நான் வந்து இன்னும் கொஞ்சம் ஒல்லி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கொஞ்சம் உடம்பை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த க்ரீன் டீயை தான் அருந்துவாங்க. சிலவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, க்ரீன் டீயில் வந்து நிறையா மருத்துவ குணங்கள் நிறையா இதில் இருக்குது, அதனால தான் நான் இந்த க்ரீன் டீயை குறைக்கிறேன், ஐ மீன் க்ரீன் டீயை குடிக்கிறேன் அப்படின்னு நினைப்பாங்க. நல்லது தான். அண்ட் க்ரீன் டீ குடிக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா most of the time they will be in the present moment. Present மூமெண்ட்னா mindfulness. மைண்ட்ஃபுல்னஸ்ங்கிறது இப்போது என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ நான் என்ன செய்கிறேன், இப் இப்போ இருக்கிற நான் வாழ்கிற வாழ்க்கை எனக்கு முக்கியம், இன்றைக்கி நான் வாழ்கிற வாழ்க்கை இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு இருக்கிறது தான் இந்த க்ரீன் டீ சொல்லப்படுது. அண்ட் ப்ரொடக்டிவிட்டிங்கிறது ஒவ்வொரு நாளும் வந்து ஏதாவது புரிஜனமாக நம்ம ஒரு விஷயங்களை செய்கிறது, புரிஜனமாக இருக்கணும், ப்ரொடக்டிவிட்டியாக இருக்கணும், ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது அந்த க்ரீன் டீ சொல்லப்படுது. ஸோ இது வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம இந்த டெராட் கார்டு மூலியமாக நம்ம இப்போ பார்ப்போம். உங்களுடைய முதல் கார்டு வந்து உங்களுக்கு ஃபூல் வந்திருக்கு. அடுத்த கார்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு page of pentacles and the hierophant வந்திருக்கு. பேஜ் ஆஃப் பென்டகல்ஸ் கார்டு உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். ஓகே, இந்த ஃபூல் வந்து ஒரு சில பேர் எனக்கு என்னமோ இந்த ஹைரோஃபண்ட்டை பார்த்த பிறகு என்னென்னா, நான் நினைக்கிறேன் மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த வாரம் வந்து கல்யாணம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து இப்போ பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கலாம். இல்லை கல்யாணம் பேச்சுவார்த்தை சம்பந்தமாகிற விஷயங்கள் சம்பந்தமானவங்களுக்கு இப்போ அடுத்தபடி பத்திரிக்கை அடிக்கிறது, இல்லை கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள் இப்போது நடக்க இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹைரோஃபண்ட் வந்து கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள் இப்போ வந்து கல்யாணம் ஆனவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன இடையூறுகள், சின்ன சின்ன மன எப்படி சொல்கிறது மன வருத்தங்கள் இருக்கிறவங்க ப்ராபப்ளி இப்போ வந்து கவுன்சிலிங், மென்டார் அந்த மாதிரியான விஷயங்களை கூட அவங்க போய் நீங்கள் இந்த வாரம் பார்க்குற மாதிரி இருக்கலாம். இல்லை இப்போதைக்கு நீங்கள் அந்த பிளானிங்கில் கூட இருக்கலாம். பட் the pool வந்து இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நீங்கள் தான் ஏதோ ஒரு விஷயத்தில் புதுசாக ஆரம்பிக்கிறீங்க.
அப்போனா வந்து பழசை சுத்தம் பண்ணிட்டு பழசெல்லாம் தூக்கி போட்டுட்டு இப்போ நீங்கள் வந்து ஒரு புது தொடக்கத்துக்கு போகிறீங்க. அப்போ இந்த க்ரீன் டீ சொல்கிறது தான் உண்மை. இப்போ இந்த க்ரீன் டீ என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் உடம்புல இருக்கிற அந்த கெட்ட சக்திகள், எப்படி சொல்கிறது, அந்த க்ரீன் டீ வந்து it cleanses இல்லை, உங்களுடைய உடம்புல இருக்கிற கொழுப்புகள், உங்கள் உடம்புல இருக்கிற அழுக்கு, இது வந்து நம்ம க்ரீன் டீ குடிக்கிறதுனால நம்மளுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறது அந்த க்ரீன் டீ. ஸோ இப்போ இந்த ஃபூல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய பழைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்னலாம் கொஞ்சம் சிரமப்பட்டிருந்திருப்பீங்க, சில பாடங்களை கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க, என்ன மாதிரி ஒரு இது இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் தொடச்சி சுத்தம் பண்ணி ஓரமாக வச்சுட்டு கற்றுக்கிறத கற்றுக்கிட்டு இப்போ நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டு போக போகிறீங்க. ஒரு புதிய தொடக்கத்தை ஆரம்பிக்க போகிறீங்க. உள்ளுக்குள்ளே என்னதான் ஒரு சின்ன பயம் இருந்தாலும் மாற்றத்தை ஏற்றுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு புதிய தொடக்கத்துக்கு போகிறீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற சின்ன திறமைகளை வச்சோ இல்லை நீங்கள் ஏற்கனவே ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க அப்படின்னாலோ அதுலேயும் நீங்கள் ஒரு புது தொடக்கத்தை உருவாக்குவீங்க. அப்போ நான் எப்படி உருவாக்குறதுனா, உங்களுக்கு ஒரு வேளை ஒரு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலாம், இல்லை ஒரு சின்ன ப்ராஜெக்ட் கிடைக்கலாம், ஒரு சின்ன அசைன்மெண்ட் கிடைக்கலாம், ஒரு சின்ன டீமுக்கு ஒரு லீடாக இருப்பீங்க, இந்த மாதிரி. ஆனால் இந்த தடவை ரொம்ப கவனமாக சிந்திச்சு செயல்படுவீங்க. And the Page of Pentacles வந்து very young energy. And Page of Pentacles என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த தடவை உங்ககிட்ட இருக்கிற திறமையை வச்சு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவீங்க. ஒரு சில பேர் சின்ன குரூப் ஆஃப் மிதுன ராசிக்காரவங்க என்ன செய்வீங்கன்னா, ஒரு சின்னதாக ஏதாவது ஆரம்பிப்பீங்க. ஒரு சின்னதாக இப்போ வந்து யூடியூப் ஆரம்பிப்பீங்க, இல்லை வந்து இன்ஸ்டாகிராமில் நீங்களே உங்களுடைய க இப்போ நீங்கள் ஏதாவது கிளிப்ஸ், விதவிதமான ஹேர் கிளிப்பு, விதவிதமான ரிப்பன்ஸு, இல்லை விதவிதமான எப்படி சொல்கிறது அந்த கீ செயின்ஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்கள் ஆரம்பிப்பீங்க சோஷியல் மீடியாவில். அண்ட் பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்து அதான் ஒரு ஆரம்பம், திருப்பி இது ஒரு ஆரம்பமாக ஆரம்பிக்குது. ஸோ ஏதோ ஒரு விஷயத்துலேருந்து வெளியே வந்துட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க. இதில் இன்னொன்று என்ன பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்ல வராங்க அப்படின்னா, சில பேர் வந்து நினைக்கிற மிதுன ராசிக்காரங்க நல்ல எழுத்தாளர்களாக இருப்பீங்க, எழுதுறதுல உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், வரைகிறது ரொம்ப பிடிக்கும். ஒரு சில பேர் வந்து படிக்க போகிறீங்க, மேலும் மேலும் படிக்கிறது, இல்லை மேலே நம்ம ஏதாவது எடுத்து செய்வோம், நம்ம அந்த கோர்ஸ் எடுத்து படிப்போம் அப்படிங்கிறத இந்த வாரம் ஒரு திட்டம் போடுவீங்க. சிலவங்க ஏற்கனவே இந்த மாதிரி திட்டங்கள் எடுத்தீங்கன்னா இதுக்கு உண்டான என்ன, இதுக்கெல்லாம் வந்து என்னென்ன வழி அப்படிங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ இந்த வாரம் ஓவராலாக என்ன எனர்ஜி உங்களுக்கு சொல்கிறாங்கங்கிறத இப்போ நம்ம ஷஃபிள் பண்ணி கேட்போம். மிதுன ராசிக்காரவங்களுக்கு மே பதிமூணாம் தேதியிலேருந்து மே பத்தொன்பதாம் தேதி வரை என்ன ஓவரால் எனர்ஜி அப்படிங்கிறத பார்ப்போம். நான் வந்து ஷஃபிள் பண்ணி தாங்க எடுப்பேன். நான் வந்து கார்ட்ஸை வந்து அப்படியே இப்படியே எடுப்பாங்க, நான் அந்த மாதிரி எடுக்க மாட்டேன். சம்டைம்ஸ் த்ரீ ஃபோர் ஷஃபிள்ஸ்க்கு அப்புறம் கார்ட்ஸ் விழுகலை, உங்களுக்குன்னு செய்தி வரலன்னா கண்டிப்பாக நான் இப்படி தான் எடுப்பேன் கார்ட்ஸ். ஓகே, ஸோ மிதுன ராசிக்காரங்க ஓகே உங்களுக்கு வந்துருச்சு.
ஸோ உங்களுக்கு ஏஸ் ஆஃப் வான்ஸ் அதே தான். ஏஸ் ஆஃப் வான்ஸுங்கிறது இங்கே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ திருமணமானவங்களுக்கு இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் இருக்குது. So you are going to offer something. நீங்கள் வந்து ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வைக்கிறது, இல்லை திருமணம் சம்பந்தம் பேசுகிறது, இந்த மாதிரியான ஒரு தொடக்கம் இப்போ ஆரம்பிக்க போது. திருமணம் ஆகாதவங்களுக்கு இப்போ இந்த வாரம் திருமண பேச்சு நடக்கும். என் ஏஸ் ஆஃப் வான்ஸ் வந்து ஒரு புது தொடக்கம், ஒரு புது ஆரம்பம். பழசெல்லாம் தூக்கி போட்டுட்டு பழைய விஷயங்களெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இப்போ நீங்கள் வந்து ஒரு புது தொடக்கத்துக்கு போகிறீங்க. அதே மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க, தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் வரப்போகுது. ஒரு வாய்ப்பு வரும். ஏய் நீ தான் பிரியாணி பண்ணுறல, இந்த மாதிரி என் வீட்டில் வந்து ஒரு விசேஷம் பண்ணுறாங்க, ஐம்பது பேருக்கு சமைக்கணும், கொஞ்சம் வந்து குடிக்கிறியா செய்கிறியா, அந்த மாதிரி நான் உனக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணும், இந்த மாதிரியான ஆஃபர்ஸ் உங்களை தேடி வரும். அதனால் இதை கண்டிப்பாக நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. என் ஏஸ் ஆஃப் வான்ஸ் வந்து ஏற்கனவே பக்தி மையத்தில் இருக்கிறவங்க, பக்தி சம்மந்தமான விஷயங்கள் ஆர்வமாக இருக்கிறவங்க இன்னும் நல்லா பக்தி செலுத்துவீங்க, கிளாஸஸ் எடுப்பீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஆர்வம் இருந்ததுன்னா இந்த வாரம் இதுதான் ஒரு புது தொடக்கமாக இருக்க போது மிதுன ராசிக்காரவங்களுக்கு. அதனால் நான் இதோட இந்த ரீடிங்கை முடிச்சுக்கிறேன். மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா என்ன கருத்துக்கள்னு உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. மறந்துடாமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த சேனலை பற்றி தெரியப்படுத்துங்க. நன்றி.